எனது பெயர் டேனியல். நான் ஹட்டன் கோட்டக்கலையிலேருந்து வந்திருக்கேன். டிரான்ஸ்கல்ப் ஊருக்கு. டிரான்ஸ்கல்ப் ஊடாக எனது மனைவி வேலைக்கு அனுப்பியிருக்கேன் குவைத் நாட்டுக்கு. தற்போது அவர் வேலைக்கு சென்று 1 வருட காலமாக பூர்த்தி அடைந்துள்ளது. இந்த நிறுவனம் ஊடாக சென்றதுக்கான அங்கே போயிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இது வரைக்கும் வந்ததில்லை. வந்த போதிலும் இந்த கம்பெனி, இந்த டிரான்ஸ்கல்ப் ஊடாக பிரச்சனைகளை முகம் கொடுத்து எங்களுக்கு அந்த வழியில் விஷயங்களை நிறைவேற்றியுள்ளார்கள். இனி ஒரு வரும் காலங்கள் கூட இப்படி போகும் தருணம் இருந்தால் இதே டிரான்ஸ்கல்ப் ஊடாக நாங்கள் வேலைக்கு செல்ல காத்து கொண்டிருக்கோம். அது மட்டும் நம்பிக்கையான ஒரு நிறுவனம். மேலும் யார் செல்வதற்கு ஒரு முயற்சி செய்தால் நல்ல முறையில் இந்த நிறுவனத்தை நாங்கள் நம்பியிருக்கோம். அது மட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் செய்து கொடுக்காம விட்டால் மேலும் மேலும் இந்த நிறுவனத்தூடாக நாங்கள் செல்ல ஆயத்தமாக இருக்கிறோம். மேலும் சொல்லப்போனால் பல இன்னல்கள் கூட பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த வேலைக்கு செல்ல 35 காலமாக இந்த நம்பக்கூடிய அந்த நிறுவனமாக இருக்கிறது. மேலும் சொல்லப்போனால் நம்பிக்கைக்குரிய டிரான்ஸ்கல்ப்.